குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவா தெளிவா கிளியரா அந்த பதிவுல பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் இருக்கு, மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அடிப்படையில தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது ஆடி மாத துவக்கத்துல கன்னி ராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடமான உத்தியோகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரமா இருக்காரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இணைவு. இது குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துது. குருமங்கள யோகம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். குருவினுடைய பார்வை செவ்வாயுடன் இணைந்து குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைக்குது. இப்போ கேதுவனுடைய ஆதிக்கம் குறையறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கறத சொல்லுது. இப்போ குரு பார்வை வந்தாச்சு அப்படிங்கும் போதே கன்னி ஓரளவுக்கு சேஃபர் சூழ்நிலை இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அது குருமங்கள யோகமா இருக்கும்போது என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் முழுக்க குருமங்கள யோகம் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல இருக்கு. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துலதான் இருக்கார். ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தினத்தன்று என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்ப அந்த புதன் விரயத்துக்கு பயிற்சி ஆகும் போது அங்க சனியனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கு. இரண்டு பாவ கிரகங்கள் உங்களுடைய ராசி அதிபதியை பார்க்கறாங்க. இதனால என்னென்ன விஷயங்கள் பிளஸ் மைனஸ் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி, பாக்யாதிபதி, தன தனஸ்தானத்திற்கு அதிபதி, குடும்பஸ்தானத்திற்கு அதிபதி. இது வரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்தால் நல்ல விஷயம். ஆடி பதினஞ்சாம் தேதி உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். அங்க செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் இருக்கு.
மூன்றாவதா ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாகிறார். இப்போ புதன் வக்ரமாகுது விரயஸ்தானத்திலிருந்து. நன்மையா சார்னா கண்டிப்பா நன்மை தான். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் புதன் வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள்ல. என்னென்ன அப்படிங்கிறத படிப்படியா பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் பொது பலன்கள் அப்படின்னாலும் உங்களுடைய சுய ஜாதகத்துல ஒரு குறிப்பிட்ட கிரகத்தினுடைய தசாபுத்தி எல்லாத்துக்கும் நடந்துட்டு தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன தசை, என்ன புத்தி, என்ன அந்தரம் நடக்குதுன்னு பாருங்க. அதாவது ஆடி மாதத்துல தற்போதைய கிரக சூழ்நிலைகள், நான் சொல்லக்கூடிய கிரகங்களுடைய பலாபலன்கள், உங்களுடைய தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்களும் ஒன்றா இருக்கும் பட்சத்துல, எடுத்துக்காட்டுக்கு நான் சூரியனுடைய பலனை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு சூரிய தசையோ சூரிய புத்தியோ நடந்துட்டு இருக்கும் பட்சத்துல சூரியனுக்கு என்னென்னவெல்லாம் பலன் சொல்றோமோ எல்லாமே உங்களுக்கு பொருத்தமா வரும். எல்லாமே உங்க லைஃப்ல நடக்கும். அப்போ தசாபுத்தி நடக்கலைன்னா எங்களுக்கு அந்த மாதிரியான பலாபலன்கள் வராதா அப்படின்னு கேட்டா அப்பவும் நடக்கும். பெரிய மாற்றங்களை கொடுக்காது, வாழ்வியல் மாற்றங்களை பெரியதா கொடுக்காது. ரெண்டு பேர்த்துக்குமே பிரைஸ் உழுகும்னா ஒருத்தருக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பிரைஸ் உழுகும். தசாபுத்தியும் கோச்சாரமும் ஒன்னா இருந்தா. இப்போ கோச்சாரம் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கும்போது பிரைஸ் உழுகும்னு நான் சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி அந்த கிரகம் இல்லாத பட்சத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ் உழுகும், அவ்வளவுதான். பெருசா நம்ம எதிர்பார்க்க முடியாது. கோச்சாரமும் தசாபுத்தியும் இணையும் போது கிடைக்கக்கூடிய நன்மையும் தீமையும் அதிகம். தசாபுத்தி மட்டும் ஒரு விஷயத்தை செய்யறது இல்லை, கோச்சாரமும் சேருது. கோச்சாரம் மட்டும் ஒரு விஷயத்தை செய்யறது இல்லை, செய்தாலும் அளவா செய்யுது. இப்போ உங்க சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கிறது நல்லது. கண்டிப்பா இப்ப நிறைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நம்ம ஆன்லைன்ல டைப் பண்ணோம்னாவே கடகடன் வந்துருது பாருங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமா அதற்குண்டான பலாபலன்களை லைனா பார்த்துட்டு வருவோம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு விரையாதிபதிங்க. ஆல்ரெடி அவரு விரயம், செலவுகள், அலைச்சல், அயன சயன போகம் அப்படிங்கிற விஷயத்துக்கு உண்டான காரக கிரகம். அந்த சூரியன் போய் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் முழுக்க ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் இருக்க போறார். சார் இது நல்லதா சார் சூரியன் பதினொன்னுல இருக்கிறது அப்படின்னா அதற்கு முன்னோர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுங்களா? ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் சரி, எவ்வளவு தோஷங்கள் இருந்தாலும் சரி, சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், ஆஹ் பாவகத்திரி யோகம், ஆஹ் இந்த மாதிரி என்ன வகையான கன்னிப்பெண் சாப்பு, இப்படி எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகளா இருந்தாலும் அவர்களுடைய ஜாதகத்துல லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் வந்து அமர்ந்தால் அத்துணை தோஷங்களும் விலகும், அத்துணை தோஷங்களும் விலகும் அப்படிங்கிறது முன்னோர்கள் கூற்றுது. அப்படி இந்த லாபஸ்தானத்துல பதினொன்றாம் இடத்துல சூரியன் வந்து அமர்வது அப்படிங்கிறது வந்து எல்லா விதமான பாதி பாதிப்புகளையும் சரி செய்யும் அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம நம்பப்படக்கூடிய ஒரு உண்மையான விஷயமா இருக்கு. அப்போ உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி வர்றாரு, அவர் வக்ரமாயிடுறாரு. ராசிக்குள்ளேயே கேது, ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு. இப்போ பொதுஜன மத்தியில நம்மளுடைய பேச்சுவார்த்தையில் பழக்க வழக்கம், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு நிலைகள், நண்பர்கள்கிட்ட இருக்கக்கூடிய உறவு நிலைகள், அதே போல வாடிக்கையாளர்களுடைய மனநிலைமை, இது எல்லாமே நம்மளுக்கு பிரச்சனைகளாவே இருந்துட்டு இருக்குது. ஒரு நேரம் நல்லா இருந்தா இன்னொரு நேரம் ஃபைட்டிங்கா மாறுது. இப்ப இத்தனை பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கிற பட்சத்துல இது எல்லாமே சரி கட்டும் விதமா சூரியன் பதினொன்னு வந்து உட்கார போறாரு. இப்ப கன்னிராசி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ஃபீல் பண்ணியிருப்பீங்க, சூரியன் பதினொன்னாம் இடத்தை நெருங்க நெருங்கவே உங்களுக்கு கொஞ்சம் லைஃப் அப்படியே பீஸ்ஃபுல்லா மாறுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை நம்மளால உணர முடியும். நன்மைகள் கண்டிப்பா நடக்கும். அல்லது சூரியன் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால தீமைகள் ஏதும் நடக்காமல் அவர் பார்த்துக் கொள்வார். அதுதான் செலவு, அலைச்சல், கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் லாபமா மாறும், வெற்றியா மாறும், சந்தோஷமா மாறும். அந்த வேலையை அந்த சூரியன் செய்ய போறார். மாமனார், தந்தை வழி உறவினர்கள், தந்தை வயது மூத்த நபர்கள், மேலதிகாரிகள், இவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகளும் தேவையான நேரத்துல சரியான அறிவுரைகளும் வழி நடத்துதலும் கரெக்டா கிடைக்க போகுது. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு தவிச்சுக்கிட்டு இருப்போம், எப்படி செய்யலாம், இதுக்கு என்ன வழி அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருப்போம். கரெக்டா நம்மளுக்கு கடவுள் மாதிரி வந்து ஒரு கைட்லைன் கிடைக்கும். சொந்த பந்தத்துல யாராவது மூத்த புள்ளிகள் வரலாம், இந்த அரசாங்க அரசியல் இருக்கக்கூடிய நபர்கள், யாராவது ஒரு தலைமை தலைமையில் இருக்கக்கூடிய நபர்கள், நம்பி இதெல்லாம் வேறு இப்படித்தான் பண்ணணும், இந்த மாதிரி கொண்டு போங்க, இப்படி பண்ணா நம்மளுக்கு அது சக்சஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கைட்லைன் கொடுப்பாங்க. அந்த பாதையை பிடிச்சிக்கிட்டே நம்ம ஓடுவோம், சக்சஸ் கொடுத்துரும். ஸோ அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. தந்தை வழி உறவுகள் மூலமாக ஆதாயம்னு சொன்னா, தந்தைக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏதாவது இருந்தது, மருத்துவ செலவுகள் அதிகமா போயிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் கொஞ்சம் சரியாகும், எல்லாம் கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்ததான் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்தை பார்க்கும். ஐந்தாம் இடத்தை சூரியன் பார்க்குது. அப்போ என்னன்னா மனசுல என்னென்னவெல்லாம் படுதோ அதெல்லாம் வெளிப்படையா பேசுறதுக்கு உண்டான காலகட்டமா ஆயிடுது. ஒருத்தரை பத்தி தவறான சிந்தனைகள் மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருந்தது, இவங்க பண்றது தப்பு இருந்தாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணி போற மாதிரியான ஒரு காலகட்டம் இருந்துட்டு இருக்கிற பட்சத்துல இதற்கு முன்பு அதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு சரியா சரி ஓகே அவங்க குணம் அப்படிதான் நினைச்சிட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா இதற்கு பின்பு நீ அப்படி பண்ற, நீ அப்படி பேசுற அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சவுட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ மனசுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளிப்படையாக வெளியில் பேசப்படும். ஸோ அதனால உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க அதை ரசிப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்குவாதவங்க கண்டிப்பா அதுல பெரிய மனஸ்தாபங்களையும் சண்டைகளையும் ஏற்படுத்திடுவாங்க. ஸோ கவனம் வேணும். இளைஞர்களா இருக்கீங்க அப்படின்னா காதலன் காதலிக்காக மனம் விரும்பி நிறைய செலவுகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுது. அவர்களுக்கு தேவையான பொருட்களை முக்கியமாக படிப்பு சம்பந்தமா எதுலனாலும் சரி அவங்களுக்கு அத்தியாவசியமான சில முக்கிய விஷயங்களை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. காதல் நல்ல நிலையில இருக்கும். காதல் இருந்து அந்த பிரச்சனைகள் தீரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சூரியனுடைய பார்வை ஐந்தாம் இடத்துக்கு இருக்கிறதும், ஐந்தாம் அதிபதி வக்ரம் ஆறாம் இடத்துல இருக்கிறதும், ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்கள் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் பண்ணும்போது அது அதீத டென்ஷனை, ப்ரெஷரை, மன அழுத்தத்தை கொடுத்துருது. நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறது இல்லை, சொற்பமான வருமானத்தை ஏற்படுத்துகிறது. ஷேர் மார்க்கெட் பக்கம் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனம் வேணும் அப்படின்னு. குழந்தைகள்லாம் எப்படி படிக்கும் சார்? நல்லா படிக்கும், படிப்புல எல்லாம் பிரச்சனை கிடையாது, நல்லா படிக்கும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்குமே மேம்படக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. தொந்தரவுகள் ஏதும் இல்லை அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. படிப்பு நல்லா இருக்கு, ஆரோக்கியம் நல்லா இருக்கு, நினைச்ச காரியம் திட்டமிட்ட காரியம் ஃபைனலா வெற்றி அப்படிங்கிற ஒரு அமைப்புல போகுது. அதுக்காக சின்ன சின்ன அலைச்சல் இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி தான் பதினொன்னுல இருக்கார். சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். அந்த அதையெல்லாம் தாண்டி ஜெயிச்சிருவோம்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், கவலைப்பட வேண்டாம். ஸோ அது நல்ல விஷயம்தான். பதினொன்னாம் இடத்து சூரியன் உங்கள் ராசிக்கு எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி கஷ்டத்தை தடுக்கிறார், நன்மைகளை தருகிறார். ஆனா இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நம்மளுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நல்லா இருக்கணும் இல்லையா? ஓ எடுத்துக்காட்டுக்கா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டூர் போறாங்க, ஒரு வெளியூரோ ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரி ஏதோ ஒரு டூர் போறாங்கன்னு வைங்க. அங்க போ கூட்டிட்டு போறதுக்கு உண்டான வேலையை அந்த சூரியன் செஞ்சிருவாரு. அங்க போய் நீங்க பீஸ்ஃபுல்லா இருக்கீங்களா, அந்த சுச்சுவேஷனை அந்த கிளைமேட்டை நீங்க அனுபவிக்கிறீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய ராசி அதிபதி தான் சொல்லுவாங்க. அப்படி உங்களுடைய ராசி அதிபதி இதற்கு முன்பு நல்லா சொகுசான பதினொன்றாம் இடத்துலதான் இருந்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்குள்ள பயிற்சி ஆகிறார் புதன் பகவான். அங்க செவ்வாயினுடைய பார்வை இருக்கு, சனியினுடைய பார்வை இருக்கு.
செவ்வாயினுடைய பார்வை கண்டிப்பா கன்னி ராசிக்கு நன்மையை தராது. கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிராளியே செவ்வாய் தான். நீங்க ராசியா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும் செவ்வாய் உங்க ரா உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. நீங்க ராசியா இருந்தாலும் லக்னமா இருந்தாலும் செவ்வாய் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்குதுன்னு பாருங்க. அந்த பாவம் தொட்டு கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். அந்த பாவம் தொட்டு கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கும். கன்னி லக்னத்துக்கு செவ்வாய் கேந்திர திரிகோணத்துல இருக்கிறத விட ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது சிறப்புன்னு சொல்லுவாங்க, சிறப்புன்னு சொல்லுவேன். ஆனா எட்டாம் இடம் மட்டும் இந்த திருமண வாழ்க்கைக்கு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்குது, ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்குது, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேர்த்துக்குமே. ஓகே, டாபிக் வேற பக்கம் போகுது. அந்த செவ்வாய் அப்படி நெகட்டிவான பலன்களை தரக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசி அதிபதியை பார்க்குது. ஆனா கெட்டதுலேயே ஒரு நல்லதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெகட்டிவான பலன் தரக்கூடிய கிரகம் குருவோட சேர்ந்து பார்க்குதுங்க. குருமங்கள யோகம் ஏற்பட்டாச்சு. உங்க ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் ஒரு நாலு ஏழுக்கு அதிபதி சுபகிரகம் குரு. என்னதான் ஒரு பாதகாதிபதியா இருந்தாலும் நல்லதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய கிரகம் தான். கெட்டதை செய்ய மாட்டார் உறுதியா. நல்லது செய்யறாரு செய்யல அப்படிங்கிறது ரெண்டாவது, கெட்டதை செய்ய மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு கிரகத்தோட செவ்வாய் போய் அமர்ந்திருக்கிறது நன்மை தான். இப்ப இது என்ன பண்ணுது, உங்க ராசியை அதிபதியான புதனை பார்க்கிறது, சனியினுடைய பார்வையும் இருக்கிறது. சனி இந்த ராசிக்கு பாக்கியாதிபதி, சாரி பஞ்சமாதிபதி, குலதெய்வ அருளை கொடுக்கிறார். நம்ம அதை ஏத்துக்கிறோமா இல்லையா, குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்றோமா இல்லையா அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த மாதத்துல இருக்கக்கூடிய பெரிய ட்விஸ்ட். இந்த மாதத்துல கன்னிராசி அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய ஆத்மா புதுப்பிக்கப்படும், எந்த மாற்றமும் இல்லைன்னா. சனியினுடைய பார்வையில, ஐந்தாம் அதிபதியினுடைய பார்வையில ராசி அதிபதி சொல்றாங்க, செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கு. கஷ்டங்கள் நீக்கி புதுமை அடையணும், புதுப்பிறப்பு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வம் கோயில்ல போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். ஓகே, இந்த விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய புதன் என்ன செய்யறாரு அப்படின்னு பார்த்துருவோம். தொழில் ஸ்தானாதிபதி பத்தாம் அதிபதி விரயத்துல. அப்போ வேலையில தொழில்ல அதிகப்படியான அலைச்சலை, டென்ஷன், ப்ரெஷரை பார்க்க போறோம். எல்லாத்தையும் சமாளிச்சு வர்றதுக்கு உண்டான தன்னம்பிக்கைய சூரியன் கொடுத்துறது இல்லைன்னு சொல்லல. ஆனா டென்ஷன், ப்ரெஷர் அதிர்புதிரியா ஓடத்தான் போகுது. அதே போல பத்தாம் அதிபதி பன்னெண்டுக்கு வந்துட்டார் அப்படிங்கும் போதே உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு உடல்நல கோளாறுகள் ஏதோ ஒரு வகையில வர்றதுக்குண்டான சூழ்நிலையும் சொல்லுது. ஸோ அதை நம்ம நம்ம சரிப்படுத்திக்கிறோம். ஏதோ ஒரு வகையில உடல்நல தொந்தரவுகள் உங்களுக்கு வர்ற மாதிரியான சூழ்நிலைகளை சொல்லுது. அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க.
எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அலைச்சலுக்கு பின்பு நல்லதொரு வெற்றி உண்டாகும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்களை மனசார வாங்கிக்கிடுவீங்க. செலவுகளை பத்தி யோசிக்க மாட்டீங்க. உங்களுக்கு என்னென்னவெல்லாம் அவசியம் இருக்குதோ, எதெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் வாங்கி கொள்ளக்கூடிய, அதெல்லாம் சேர்த்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நா ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. இந்த இருபதாம் தேதிக்கு மேல ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ரமாகுது. இந்த புதன் வக்ரமானா நல்லதா சாமி அப்படின்னு கேட்டா, உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமாகுது விரயஸ்தானத்துல. அப்போ கொஞ்சம் தூக்கம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தூக்கத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்னவோ அதை செய்யுங்க. பகல்ல தூங்குறதை குறைங்க. இரவு நேரங்கள்ல தூக்கம் அப்பதான் வரும். ஆடி இருபதாம் தேதிக்கு மேல தூக்கம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து கணவன் மனைவி இடையே அந்த ஊடல்கள் எல்லாமே கொஞ்சம் குறைந்து போறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உடல் ஒத்துழைக்காது அப்படிங்கிறது சொல்லுது. பாத இரைச்சல், கைகால் வலிகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாயிடும். கணவர் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை ஓரக்கண்ணுல பார்க்காம ஸ்ட்ரைட்டா பார்த்துட்டு தான் இருக்கிறார். என்ன பண்றாங்க, என்ன ஏது, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல் ஃபிளட்ஜா சிசிடிவி கேமரா மாதிரி வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு எல்லாமே அது தெரியும். நம்மளுக்கு ஏதாவது சின்னதா ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா கூட அவங்க டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்க. அதுல மாற்றம் இல்லை. ஆனா அந்த இருபதாம் தேதிக்கு மேல, ஆடி இருபதுக்கு மேல அதை நம்ம ஏத்துக்கிறதுக்கு மறுத்துருவோம். கொஞ்சம் பிடிவாதம் காட்டுவோம். ஏய், நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, எனக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா, எனக்கு என்ன பிடிக்குன்னே தெரியாம இத்தனை வருஷம் என்னையா குடும்பம் நடத்தினேன் அப்படின்ற மாதிரி போயிடுங்க. அப்போ வாழ்க்கை துணை நம்ம கிட்ட நம்மளுக்கு சாதகமா பேச வந்தாலும் அவங்கள எகெயின்ஸ்டா நம்ம பேசிடுவோம் மாத இறுதியில கடைசி பத்து நாட்கள். அப்போ இந்த காலகட்டம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானம் தேவை. கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் நிதானம் தேவை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரிச்சு போங்க, பிடிவாதம் பிடிக்காதீங்க, அடம் பிடிக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த திரும்ப சொல்லுது. பாருங்க, சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யறார் அப்படிங்கிறத பார்க்கும்போது அவர் இது முதல் பதினைந்து நாட்களுக்கு ஆடி பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி பதினொன்னுல, ரெண்டாம் அதிபதி பதினொன்னுல. இப்ப குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்வுகள் நிறைய நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய காரத்துவங்களான சுற்றுலா போயிட்டு வர்றதோ, ஆடை ஆபரணங்கள் வாங்குறதோ, ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்புகள் நடக்கிறதோ, தேவையான விஷயங்களை காசு செலவு பண்றதை பத்தி யோசிக்காம இன்பமயமா இருக்கிறதுக்கு உண்டான வேலைகள் என்னமோ அதெல்லாம் நடந்திருக்கும். அதற்கு உங்களுடைய தந்தை வழி உறவுகளும் சாதகமா இருந்திருப்பாங்க. உங்களுடைய மேலதிகாரிகள் மற்ற எல்லா அமைப்புகள்லையுமே உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கும். நல்ல அமைப்புகள் தான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அந்த ஆடி பதினஞ்சாம் தேதி முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிரன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
ஆல்ரெடி அங்க புதன் இருக்குது, அங்க சுக்கிரனும் வந்துட்டார், சனியனுடைய பார்வை இருக்கு. இங்க பாருங்க, கன்னி கன்னிராசிக்கு மட்டும் ஒரு அற்புதம் என்ன அப்படின்னு பாருங்க, நல்லா பாருங்க. சனி பகவான் ஆறாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதியும் கூட பாக்யாதிபதி. சுக்கிர பகவான் சாரி சனி பகவான் பஞ்சமாதிபதி, சுக்கிர பகவான் பாக்கியாதிபதி. புதன் உங்க ராசிக்கே அதிபதி அவர்தான். அப்போ ஒன்னு ஐந்து ஒன்பது திரிகோண அதிபதிகள் மூணு பேர். இவங்க மூணு பேரும் ஒண்ணு சேர்றாங்க எங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல. பாருங்க, வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும் பிடிக்கணும்ன்ற முயற்சிகள் இருந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த மாதம் அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு. ரெண்டாவதா ரெண்டாவதா மனசுக்கு பிடிச்ச மாதிரியான பொருட்களை வாங்கி வீட்டுல சேர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு. ஒன்னு அஞ்சு ஒன்பது கனெக்ட் ஆகும்போது ஊர் எல்லை தெய்வங்களை இந்த மாதத்துல ஊர் எல்லை தெய்வங்களை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா இதற்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும்ங்க, என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கட்டும், ஊர் எல்லை தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது கட்டாயம் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு. அவ்வளவு சூப்பரான ஒரு அமைப்பு இது. ஒன்னு ஐந்து ஒன்பது பன்னிரெண்டாம் பாவத்துல இணைவது. சார் ஊர் எல்லை தெய்வம் எந்த ஊர் எல்லாம் என்ன ஏது அப்படின்னா எனக்கு தெரியாது சார், நீங்க ஏதாவது சொல்லுங்களேன் அப்படின்னா கண்ணை மூடிட்டு ராமேஸ்வரம் கிளம்பி போயிட்டு வந்துருங்க. ஆடி மாதத்துல ராமேஸ்வரம் போயிட்டு வரணும்னு முடிவெடுத்துருங்க. கன்னிராசி கண்டிப்பாக இதற்கு முன்பா எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி செய்யப்படும், சரி செய்யப்படும், மாற்றமே இல்லை. இது கடந்த ஆடியில இதே மாதிரியான ஒரு கிரக நிலைகள் கன்னிராசிக்கு கிடைச்சது. இப்ப இந்த வருஷம் கிடைக்குது. அடுத்த வருஷம் கிடைக்குமானா கிடைக்காது, வாய்ப்பு இல்லை. அடுத்த வருஷம் கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பு இல்லை. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வர்றதுக்கு நாட்கள் ஆகலாம், நாட்கள் ஆகலாம். கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து வருடங்களுக்கு மேல ஆகலாம் இந்த கிரக சூழ்நிலைகள் மீண்டும் கிடைப்பதற்கு. ஸோ சரியா பயன்படுத்திக்கோங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். ஸோ இதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்பெஷலான ஒரு விஷயம். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இந்த மாசத்துல பார்த்துட்டோம். இப்போ நெகட்டிவை பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி.